ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேருக்கு வந்து நம்ம தானம் கொடுப்போம், இல்லை பக்கத்து வீட்டில் கடன் கொடுத்தாலும் சரி, சும்மா கொடுத்தா எதுவாக இருந்தால் கொடுத்தாலும் சரி, மாலை நேரத்தில் காலை நேரத்தில் செய்ய வேண்டியது இருக்குது. நிறைய பொருளை வீட்டில் விளக்கேற்றுனதுக்கப்புறம் மாலை நேரத்துக்கு மேலே கொடுக்கக்கூடாது. அப்படி என்னென்ன பொருளெல்லாம் வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பால் பார்க்க போகிறோம். பால் வந்து பார்த்திங்கன்னா அதில் மகாலட்சுமிக்கு வந்து சொந்தமானது. அதுக்கப்புறம் யாராவது அவசரம் எனக்கு பால் தாங்க கேட்டால் கூட கண்டிப்பாக விளக்கேற்றுனதுக்கப்புறம் பால் கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஏன்னா மகாலட்சுமி வந்து கொடுத்தா கோவப்படுவோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கவே கூடாது. அதுக்கடுத்து தயிர். பால்லேருந்து தான் தயிர் கிடைக்குது, பால்லேருந்து தான் தயிர், மோர் இதெல்லாம் வந்து கிடைக்குது. பக்கத்தில் கூட நம்ம உரமே வேணும்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, விளக்கேற்றியாச்சு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது மகாலட்சுமி. அதனால் வந்து வீட்டில் அதுக்கப்புறம் செல்வம் போய் வறுமை நிலவுன்னு நம்புகிறாங்க. அதனால் வந்து பால், தயிர், மோர் இதெல்லாம் வந்து விளக்கேற்றுனா யாருமே தரமாட்டாங்க, யாரும் கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தா மகாலட்சுமி கோவம் வந்து வீட்டில் வந்து செல்வ நிலை போய் வறுமை ஏற்படும் அப்படின்னு நினைப்பாங்க. இது ரெண்டுமே வந்து கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூடு, அப்புறம் மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி வந்து மகாலட்சுமியோடது. அதனால அதையும் வந்து கண்டிப்பாக மஞ்சள் கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்கக்கூடாது. ஒரு சுமங்கலி பொண்ணுக்கு தேவையானது மஞ்சள். அதனால் கண்டிப்பாக வந்து வெள்ளி செவ்வாய் மட்டும் கிடையாது, டெய்லியே இந்த பொருள் நீங்கள் கொடுக்கவே கூடாது. இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா வெள்ளைப்பூடு, வெங்காயம், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றப்போ கொடுக்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படின்னால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப இந்த வெள்ளைப்பூடு வெங்காயம் தானே கொடுத்தா என்ன அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த பொருட்களையும் வந்து நீங்கள் கொடுக்கவே கூடாது. அதுக்கப்புறம் முக்கியமானது மகாலட்சுமி உண்டா, மகாலட்சுமிக்கு பிடிச்ச எதையுமே நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பணம். பணம் வந்து பார்த்திங்கன்னா பணம் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்குள்ளது தான், லட்சுமி உள்ளது. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றுனதுக்கப்புறம் பணம் வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. கொடுக்கறது நல்லது கிடையாது. எப்போதுமே சரி, கொடுக்க வேண்டிய பைசாவோட விளக்கேற்றியாச்சு நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து இந்த பணத்தை வந்து கொடுக்கவே கூடாது. அந்த பூஜை வந்து சம்மந்தப்பட்ட எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கறதா கொடுக்கணும் அப்படி தானமாக கொடுத்தாலும் சரி, இல்லை கொடுத்தாலும் சரி, எதுவுமே காலையில் வந்து கொடுங்க. மாலை சாயந்தரம் வேளையில் யாரும் கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஏன்னா அப்போ தான் வந்து மகாலட்சுமி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தோஷப்படுத்தணும், கோவப்படுத்தக்கூடாது. அதனால் இதெல்லாம் கொடுக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.